Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான மருத்துவ குணம் நிறைந்த chutney recipe. இது நல்லா எலும்புகளுக்கு பலம் அளிக்கக்கூடியதான ரெசிபி, மூட்டு வலி இல்லாமல் தடுக்கிறதுக்கான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்ல ஒரு கட்ட அளவு pirandai யை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா பிஞ்சு பிரண்டையாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நாரெல்லாம் நீக்கிட்டு நல்லா சுத்தப்படுத்தி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கலர் மாறி இந்த கலர் வரணும், பச்சை கலர் மாறிடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நாக்கு அரிக்காமல் இருக்கும். அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது முழு உளுந்து, நல்லா படபடன்னு பொரியும். கரிஞ்சிடாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. நல்லா கலர் மாறட்டும், நல்ல வாசனை கொடுக்கும். இதில் ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்புல. சேர்த்துட்டு ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்க்குறது ஒரு உடம்புக்கு ஆரோக்கியமானது. பூண்டு சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 10 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்து நல்லா வதங்கின உடனே நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதை நல்லா ஆறட்டும் அப்படியேவும். இது உடம்புக்கு ஆரோக்கியமான chutney. எப்பொழுதுமே ஒரே மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுக்காம இது வாரத்துக்கு 2 முறையாவது பிள்ளைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். சின்ன வயசுலேருந்தே நம்ம கொடுத்து பழகிட்டோம்னா எலும்புகள் தேய்மானம் இல்லாமல் இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியாக வளருவாங்க. கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 சில்லு தேங்காய் சேர்த்துக்கோங்க, பொடி பொடியாக நறுக்கிட்டு. சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பிரண்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொடுத்துருங்க.
இப்போ சின்ன வயசுலேயே உங்களுக்கு உடம்பு வலின்னு சொல்லி பிள்ளைங்கள்லாம் சங்கடப்படுறாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இப்படி ஆரோக்கியமான chutney செஞ்சு கொடுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சின்ன கொட்டைப்பாக்கு அளவு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு எண்ணெயை காய வச்சுட்டு கடுகு பருப்பு கருவேப்பிலை இலைகளை போட்டு தாளித்து கொட்டிட வேண்டியதான். அருமையான pirandai chutney தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.